ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இன்று நாம் பார்ப்பது கருங்குட்டி பகவான், விஷ்ணுமாயுடைய படைத்தளபதியாகக்கூடிய கருங்குட்டி பகவான் உபாசனை சித்தூரை சேர்ந்த ஒரு நபருக்கு தரப்படுகிறது. ஏற்கனவே அவர் பேசியிருந்தார். அந்த நபருடைய அலுவலகத்தில் உக்ர தெய்வங்களுடைய வழிபாடுகள் செய்யும் போது அது பார்ப்பவர்களுக்கு பயமாக இருக்கக்கூடாது என்பதற்காக சிலை வேண்டாம், குடுவை மட்டும் என்று வேண்டும் என்று கேட்டார். அவருக்கான குடுவை, அதாவது கருங்குட்டி பகவானுக்கான குடுவை, இந்த மரப்பாச்சி பொம்மையிலே அதுக்கான மூல மந்திரங்கள் சொல்லி ஆவாகனம் செய்து அதுக்கான குடுவையானது தயார் நிலையில் உள்ளது. இந்த குடுவையானது இல்லத்தில் வைத்து வழிபாடு செய்யும் போது எப்பேற்பட்ட ஏவல், பில்லி, சூனியம், டாகினி, மோகினி, காட்டேரி, இல்லி எச்சக்கூடிய துஷ்டமாக சக்தி விலகும், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். அதுக்கான எந்திரம் ஆறுக்கு ஆறு சைஸில் எந்திரம் மூன்று நாள் வைத்து அப்படியே வழிபாடப்பட்டு மூணாவது நாள் பிரேம் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்கான மை, இந்த மையை வைத்து வழிபாடு செய்யும் போது இருபத்தி ஒரு நாளிலே கருங்குட்டி பகவான் உடன் இருப்பதை உணர முடியும். அதுக்கான பூஜை முறைகள் செய்து அதுக்கான வழிபாடுகள் செய்து இந்த கருங்குட்டி பகவானை இந்த குடுவையிலே ஆவாகனம் செய்யப்படுகிறது. அதாவது தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தெய்வத்தை நாம் உபாசனை எடுத்து தருகிறோம் என்று சொன்னாலே நிறைய பேர் நினச்சது என்னென்னா, கருங்குட்டி பகவானை வந்து ஒரு சொம்பில் அடைச்சி தந்துடுவாங்க பொழுது. கருங்குட்டி என்பது ஒரு துஷ்ட கிரகம், அதாவது சாத்தான் என்று வருதே, குட்டி சாத்தான் வருது. அப்போ குட்டி சாத்தான்னா ஒரு பேய் பிசாசு அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. அதாவது குட்டி சாத்தன் என்றால் சிவனுடைய கடைசி பையன் என்ற அர்த்தம். குட்டி என்றால் சின்ன, சாத்தன்னா பையன், சின்ன பையன், சிவனுடைய கடைசி பையன் என்ற அர்த்தம். அப்போ விநாயக பெருமான் ஒரு தரம், அதாவது பார்வதி தேவியார் வெளியே வேலையாக இருந்தபோது விநாயகப் பெருமான் குழந்தையாக இருக்கும்போது அழுத போது அழுத போது ஒரு பூதகணங்களானது அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து விட்டது. என்னுடைய தாய், அதாவது நான் தாய் இருக்கும்போது நீ எப்படி பால் தரலாம் என்று கேட்கும்போது அந்த பூதகணதம் காலில் விழுந்து, அம்மா தாயை தெரியாமல் தவறு செய்துவிட்டேன், ஒரு பூதகணங்களாக பிறந்ததனாலே எங்களுக்கு தாய்மை அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்காதா என்று கேட்கும்போது, நீ அடுத்த பிறவிலே கூலி வாகையாக ஒரு கேரளா மாநிலத்திலே கல்லடிக்கோடு என்ற இடத்திலே காட்டின பெண்ணாக பிறப்பாய், அந்த நேரத்தில் என் மகன் உனக்கு வந்து மகனாக பிறப்பான் என்று சொன்னது போல சிவன் இந்த கூலிவாகை மீது ஆசைப்படும் போது பத்ரகாளி வந்து அந்த சிவனோடு சேர்ந்து கூலிவாகை ரூபத்திலே பெற்றெடுத்த குழந்தை தான் விஷ்ணுமாயா. அந்த விஷ்ணுமாயோடைய படைத்தளபதியாக கூட கருங்குட்டி. அப்போ வந்து சிவனுடைய அம்சத்தில் வரக்கூடிய யட்சராஜர்களுடைய அம்சத்தில் வரக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த கருங்குட்டி. இந்த கருங்குட்டியை வச்சு வழிபாடும் போகும்போது நமக்கு பண வசியம், தொழில் வசியம், குடும்ப வசியம், ஆரோக்கியம் பெருகும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. தெய்வத்தை அடைத்து தர முடியாது. அதை முறையாக நம் கோயிலில் இருக்கக்கூடிய சிலை எப்படி பிரதிஷ்டை செய்கிறார்களோ, ஆவாகனம் செய்கிறார்களோ, அதுக்கான மூலிகைகள், அதுக்கான எந்திரங்கள் இதில் வைத்து பூஜை வைக்கப்பட்டு அது குறிப்பிட்ட நபருக்கு தரும்போது எல்லா வகையான வளமும் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். தேவை என்றால் தொடர்பு கொள்ளவும்.